Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியான நாளை பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் வந்து நடக்குது. ஸோ இந்த சூரிய கிரகணத்தில் மிக மிக ஆபத்தானது என்னெல்லாம், எங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணம் தெரியும், நம்ம என்னெல்லாம் செய்யணும், இந்த சூரிய கிரகணத்தின் போது எதை செய்யக்கூடாது, அதாவது எதை எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் மற்றும் சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு ஏற்படும். இந்த சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு வானியல் மாற்றமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் பூமியின் சில பகுதிகளில் இருள் சூழ்ந்து காணப்படும். எனினும் சூரியனுடன் ஒப்பிடும் பொழுது நிலவு சிறியது என்பதால் நிலவால் சூரியனை முழுவதுமாக மறைக்க முடியாது. எனவே சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும் பொழுது நிலவை சூரியன் மறைத்து இருப்பதால் பார்ப்பதற்கு நெருப்பு வளையம் போலவே சூரியன் தோன்றும். இந்த ஆண்டில் முதல் சூரிய கிரகணமானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியான சனிக்கிழமை நாளை நிகழவிருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் பிற்பகல் இரண்டு இருபது மணிக்கு தொடங்கி மாலை ஆறு பதிமூணு மணிக்கு முடிவடையும். இது சுமார் நாலு மணி நேரம் நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கிரகணமானது மாலை நாலு பதினேழு மணிக்கு உச்சத்தை அடையும் எனவும் நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த கிரகணமானது ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து இந்த சூரிய கிரகணம் தெரியும். ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவிலிருந்து பார்க்க முடியாது. சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் நாம் பார்ப்போம். ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. இது விழித்திரை, தீக்காயங்கள் மற்றும் மீள முடியாத கண் சேதத்தை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் இரண்டு சூரிய கிரகணம் நிகழும் எனவும் முதல் சூரிய கிரகணம் மார்ச் ஒன்பதாம் தேதியான நாளையும் இரண்டாவது சூரிய கிரகணம் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியும் நிகழும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த சூரிய கிரகணம் மீனம் மற்றும் உத்திராடதி நட்சத்திரங்களில் நிகழ இருக்கிறது. கிரகணத்தின் பொழுது நமக்கு பிடித்த கடவுளை நினைத்து ஜெபம் மற்றும் தியானங்களை போன்றவை செய்யலாம். கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று வரலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரகணம் நடைபெறும் பொழுது கிரகணத்தின் அலைகள் நம் மீது படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. கிரகணத்தின் பொழுது சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. கிரகணம் தொடங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவும் கிரகணம் முடிந்து ஒரு மணி நேரத்திற்கு பின்பாகவும் தான் உணவை உட்கொள்ள வேண்டும். கிரகண நேரத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை தொடவோ அல்லது கையில் எடுக்கவோ கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்ஐசியிலிருந்து ஜீவன் தருண் அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்கள் மகன் அல்லது மகளுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வெறும் ஒரு அறுபத்தி மூணு ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து லட்சம் பன்னிரெண்டு லட்சம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து அவங்க அந்த குழந்தைகளோட கல்விக்கோ அது போக பார்த்தீங்கன்னா அவங்களோட திருமணத்திற்கோ இது பேருதவியாகவே இருக்கும். ஸோ இந்த ஜீவன் தருண் திட்டத்தில் நீங்களும் உங்களோட மகன் அல்லது மகளுக்கு பாலிசி போடணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உடனடியாக உங்களுக்கு வந்து பாலிசி போட்டு தரப்படும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு திட்டம் உமாங் அப்படின்னு ஒரு எல்ஐசி பாலிசி இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரி நீங்கள் சேமித்தீங்க அப்படின்னா நூறு வயது வரைக்கும் பணம் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, ஸோ உங்களோட ஃபேமிலிக்கும் இது ஒரு பேருதவியாகவே இருக்கும். தாய் மற்றும் தந்தையருக்கு உண்டான ஒரு சிறப்பான பாலிசி திட்டம் அப்படின்னா அது உமாங் திட்டம் தான்.